அதே ஒண்ணு ஏழு சொல்றாது ஆராதனை நீங்க என்ன மாதிரி நினைப்பீங்களா வாசிங்களா அது ஒண்ணு ஏழு ஆஹ் அசுத்தமானதா வழிபடத்துல வைப்பீங்க நாலாவது அப்ப இப்ப நீங்க வாசிங்க கத்தோடைய பந்தியை நீங்க அசட்ட பண்றீங்க கத்தோடைய பந்திய அசட்ட பண்றீங்க அந்த காலத்துல ராபோஜன ஆராதனை மூணு நாள் பாசிங்க இருப்பாங்க பயபக்தியா இருப்பாங்க ராபோஜனம் கொடுக்கறவனுக்கும் பயம் இருக்கும் எடுக்கிறவனுக்கும் இப்போ அப்படி ஏதாவது இருக்கா கொடுக்கறவனுக்கும் பயம் இல்ல எடுக்கிறவனுக்கும் பயம் இல்ல என்னுடைய அந்த அப்பத்துக்குரிய அந்த பண்ணுகிறாய் அது வாசித்து பாருங்க அவர் என்ன நின்று ஜனத்துக்கு பிரியமான ஜீவிதங்களை நீ ஜீவிக்கிறத வெளிப்படுத்த பழகிடுவேன் அவன் பலியிட கொண்டு வந்தா நீ வாங்கி பலியிடுவேன் பாருங்க நீங்க தேவனுக்கு பயப்படலை என்ற அடையாளத்தை உங்களுக்குள்ள அழகா எழுதி வச்சிருக்கிறா தயவு செய்து சொல்றேன் செஞ்சு உன்னதமான ஸ்தானத்துக்கு போன நினைக்கிறத விட எஜமானுடைய பாதப்படியில் இருக்கணும்னு நினைக்கல தேவனுக்கு பயப்பட பயம் எந்த ஊழிய காரணம் இல்லைங்க நீங்க எல்லாரும் கொலை சொல்ற நினைக்காதீங்க நான் எல்லாரும் ஊழியக்காரங்களை அங்கீகரிக்கிறது கிடையாது நான் வேதத்தோடு பழகுனது தேவனோடு பழகுனதுக்கு அப்புறம் யாரையும் என்னால் ஊழியக்காரர்கள் அங்கீகரிக்கணும்னா வேதத்தின் அடிப்படையில் அவர்களை சாயலை நான் காணுவேன் அந்த வேதத்தின் சாயல் குமாரனுடைய சாயல் இருந்தால் மாத்திரம் நான் அவளை ஊழியக்காரர்களை அங்கீகரிப்பேன் இல்ல ரொம்ப ஊழிய தாகம் ஊழிய வாங்க ஆத்ம பாரம் இதெல்லாம் ஊழியக்காரனுடைய வயலாஸ் கிடையவே கிடையவே கிடையாது நீங்க வந்து எஜமானுக்கு கீழே இருக்கிறீங்க காண்பிக்கணும் எஜமானுக்கு என்ன செய்யணும் பயப்படும் நாங்க ஒரு காலத்துல இப்ப எந்த எஜமானுக்கு யாரும் பயப்படுறது நான் வந்து பன்னிரண்டு வயதுல செவன்த்து ஸ்டாண்டர்ட் முடிக்கிற சமயம் முடிச்சு உடனே நான் சென்னைக்கு பிழைப்புக்கு போனார் நிறைய கஷ்டம் வேதனை துன்பம் நிறைய நிறைய அனுபவித்திருக்கேன் நான் அதை சொல்லணும்னு அவசியம் கிடையா ஆனா நான் அந்த நாட்களில நான் செய்த யஜமான்களத்துல வேலை செய்யும்போது எஜமான்களை நாங்கள் கணக்குக்குரியவர்களால் அவங்களுக்கு பயப்படுவோம் எஜமானுக்கு பயப்பட பயம் கேட்குறோம் முதலாளி அங்க வாழாருன்னா லுங்கிய அவுழ்த்து விட்டுருவோம் முதலாளி அங்கே வாழாருன்னா அங்க கடையில் எழுதிய மாட்டோம் வேலை செய்யறாங்க மூட்டையில உட்கார மாட்டோம் வியாபாரத்துக்கு ஆட்சிலே இருக்காது நாங்க ரெண்டுத்துக்கு நாலு பேர் நிக்கனாலும் அண்ணாச்சி வாழாரு அப்படின்னா முதலாளி வாழாருன்னா நாங்கள் மூட்டையில உட்காந்துருக்க நாங்க எழுதிருவோம் லுங்கியை அவுழ்த்து விட்டுருவோம் ஏனாவலமா இருக்கிற எங்களுடைய சாயல் எல்லாம் அப்படியே ஒரு நல்ல சாயல் கொண்டு வந்துருவோம் நாங்க இன்னி வேலை செஞ்சுட்டே இருக்கறோம்ன்றத காமிக்கிறதுக்கு அந்த கோதுமை மூட்டை சக்கரை மூட்டை எல்லாம் நல்ல மண்ணி சுருட்டி க்ளீன் பண்ணி பத்திரமா வச்சிருப்போம் ஏனா யார் வரா ஒரு உலகத்துல வேலை செஞ்சா மூணு நேரம் சாப்பாடு போட்டு ஐநூறு ரூபாய் தரவனுக்கு நாங்க பயந்தோம் நிமிஷத்துக்கு நிமிஷம் காணிக்க தந்து உங்களை கணம் பண்ணி உங்களுக்கு சோறு கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிற இத்தனை எஜமானுக்கு பயப்படுற பயம் எங்கயா போச்சு காலையில எழுந்திரிச்சா காணிக்க செத்தா காணிக்க படித்தா காணிக்க பிள்ளை காணிக்க பிள்ளை உண்டானா காணிக்க பெரிய பிள்ளை ஆனா காணிக்க பிள்ளை பெக்க போறது ஒரு காணிக்க பிள்ளை பெத்த பிள்ளை கூட்டு வரும்போது ஒரு காணிக்க நிச்சயம் காணிக்க பொண்ணு பாத்தா காணிக்க மாபிள பார்த்தா காணிக்க எங்க போனாலும் காணிக்க இப்படிதான் பயம் இல்ல திங்கிறது பயம் இல்ல படுக்கிறது பயம் இல்ல பெண்ணோடு வாழ்றதில் பயன் இல்ல கிட்ட பேசுறது பயம் இல்ல பிரசங்க பண்றதுல பயம் இல்ல ஒரு திட்டம் பயம் இல்ல பயப்பட பயம் இல்ல ஏன்னா இவருக்கு கிடையாது கேட்டேன் இத்தனை இதுல உங்களுக்கு என்ன சம்பந்தம் கேட்டேன் கேட்டேன் தமிழ்நாட்டுல இந்தியால நடக்குது இதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் சொல்லும் பண்ணி போய் நான்

சில நேரத்தில் இந்த பயந்து பயந்து நான் தளர்ந்து போய் சொல்லிடுவேன் எப்பா வீட்டுக்குள்ள வச்சு சோர் போட்டு பண்ணலாம் கொண்டு போயிடும் ரொம்ப பயமா இருக்கும் நினைச்சா பயப்படாம போய் சொல்றோம் பயப்படாம காணிக்க காசை வட்டி கொடுத்து வாங்குறோம் எத்தனை தெரு நான் இதை பண்ணிக்கிட்டு தெரியுமா தலைவர் என்ற பதவியில் வந்துட்டு காணிக்க காசுல பிசினஸ் பண்றான் இது தெரு நாயை விட ஓனாய் வயதமான கேட்கிறான் இருக்கணும் எனக்கு பயப்படி இல்ல நீ பயப்படாத ஜீவிக்கிறேன் உனக்கு எஜமானே கிடையாது நீ அட்ரஸ் இல்லாதவன் எனக்கு தமிழ்நாட்டுல காலையில் ஆண்டு கேட்டேன் தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடக்கிற உங்களுக்கு என்ன சம்பந்தம் எனக்கு சொல்லித்தாங்க வைராக்கியத்தில் ஏதாவது செஞ்சுட்டு எனக்கு கஷ்டத்தை சம்பாதிக்க எனக்கு முடியாது ஒண்ணு செஞ்சா என்னால் செய்ய முடியாது எனக்கு ஒரு மனைவி நாலு பிள்ளைங்க தான் இருக்கு அது தாவித மாதிரி பத்து மணி இருபது மணி நாற்பது ஐம்பது பிள்ளைங்க பேரு பிள்ளைங்க ராஜாங்க இருந்துச்சுன்னா ஒண்ணு போனால் ஒன்னு இருக்கும் நமக்கு இருக்கிறதே ஒன்னு நாலு தான் இதை என்னால் எனக்கா எனக்கா என் மனைவி ஒரு நாள் சரியில் சுகத்தை முடியாதான் எனக்கு நல்லது

முடியா நீங்க நினைக்கிறீங்க கத்த பேசி பாருங்க எல்லா ஊழியர்காரையும் கத்திர அங்கீகரிச்சிருக்கா கத்த சொல்றாரு அவனுக்கு எனக்கு சம்பந்தம் இருந்துச்சு ஆனா இப்ப சம்பந்தம் இல்ல பிறக்கும் போது சம்பந்தம் இருந்துச்சு போன ஊழியர் போது அழைக்கும் போது சம்பந்தம் இருந்துச்சு ஊழியர் ஆரம்பிக்கும் போது சம்பந்தம் இருந்துச்சு ஆனா இப்ப அவனுக்கு எனக்கு சம்பந்தமே இல்ல சாட்டி சொல்ற மஞ்ச பையில வந்த இப்ப நான் கோடா கோடியா இரு பரிவாரங்களோடு இருக்கிறேன்னு சொல்லும்போது அவனுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல தோத்திரம் கத்த தந்ததெல்லாம் சாட்சியா சொல்லி இருக்கீங்களா அதுவே உங்களுக்கு நீங்க வைக்கிற பெரிய ஆப்பு தான் தோத்திரம் ஊழியர்காரனுடைய கட்டாயமாக்கப்பட்ட முதல் பங்கு அவன் எஜமானுக்கு பயப்பட வேண்டும் தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்க முகத்துல எப்பவும் இருக்கணும் நானே உங்களுக்கு பயமும் அச்சமா இருப்பேன் என்பதை நீங்க மனதில் வை விசுவாசிக்கு பயப்படுறீங்க ஐயோ ஐயாயிரம் ரூபாய் காணிக்க போட்டான் நம்ம ஏதாவது பேசினா ஐயாயிரம் ரூபாய் காணிக்க போட மாட்டான் விசுவாசிக்கு பயம் ஒரு விசுவாசி தூக்கி எரிஞ்சு கத்தோடைய சத்தியத்தை சொல்லிட்டா தட்டிக்கு வர மாட்டான் ரெண்டு நாலு சீட்டு காலி ஆயிரும் விசுவாசிக்கு பயம் எஜமானுக்கு பயந்தா விசுவாசிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே இப்ப விசுவாசிகளுக்கு பயப்படுறீங்களா தேவனுக்கு பயப்படுறீங்களா எஜமானுக்கு பயந்தா உங்க உங்களுடைய வேற டாக்கி எல்லாமே வித்தியாசமா இருக்கும் உங்க பேச்சு விசுவாசம் நட வித்தியாசம் எல்லாம் வித்தியாசமா இருக்கும் இருக்கும் அப்படி இல்லைங்க ஆண்டவர் சொல்றாரு எனக்கு பயப்படுற பயம் இல்லாம நிறையவே பேர் இருக்காங்க மகனே நான் எஜமான இருக்க விரும்பல நான் வித்ரா வாங்கிக்கிறேன் நீ பேசினாதான் நான் சிலரை விட்டு வித்ரா பாக முடியும் நீ அறிவிக்காம என்னால அவங்களை விட்டு வித்ரா பாக நீ பேசிரு நான் கேட்டா கொஞ்சம் பேர் இருக்காங்க அவங்கள போட்டு எதுக்கு இந்த மாதிரி வர்த்தகம் நினைக்கிறீங்க அந்த விட்டு அப்படி தான் நீ அப்படி நினைக்கிற நீ பேசி வாயிலிருந்து வார்த்தை வெளியே வந்தாதான் நானே கொஞ்சம் செயல்பட முடியும் நீ போ சொல்லுது சொல்லு நீ சொல்லும் போதே தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய ஊழியர் காரணம் விட்டு என்னை நான் விலக்கி கொள்கிற பணி இன்னைக்கு நடக்கும்

அவன் கண்டிப்பாக கத்திரிக்க பயந்து தான் ஆகணும் நீங்கள் செல்லக்கூட்டியாக இருந்தாலும் பயப்படணும் சுண்ணாம்பு குட்டியாக இருந்தாலும் பயப்படணும் நீங்கள் ஐம்பது வயசு ஆளாக இருந்தாலும் பயப்படணும் எண்பது வயசு ஆளாக இருந்தாலும் நான் ஜூனியராக இருந்தாலும் நீங்கள் கத்திரிக்க பயப்படணும் சீனியர் மோஸ்ட் நீங்க நான் பெரிய பிஷப்பு நானூத்தி முப்பத்தஞ்சு இருக்கு எனக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கு உன்னை விட்டு கத்தர் போகிற நேரம் இந்த ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதி காலை பன்னெண்டாம் மணி வேலை கத்தர் அனைவரை வீட்டு தன்னை விளக்கி கொள்ளுகிற முடிவோடு என்னிருக்கிறா இது தமிழ்நாட்டில் சமகாசிய மாதா கோயப்பட்டு ஒரு முக்களை நடக்கிற ஊழியமா இருந்தாலும் இது பலோகத்தில் முடிவெடுக்கப்பட்டு இன்னைக்கு கத்திரிக்காக உபயோகப்படுத்துகிற இது பரிசுத்தமயம் எனக்கு தெரியும் நிறைய பேர் எனக்கு தெரியும்

ஆதாயத்தை தேடுகிற பொழுதெல்லாம் அவங்க வேசி கல்லர்கள் நடத்தினாரு தங்களை சொல்லி எகிப்துக்கு போறியா சீரியாவுக்கு போறியா நீ வேசி கல்ல வச்சாத்தில உன் சுகத்தை அனுபவிக்கிறேன் சுகத்தை அனுபவிக்கிறீங்க யார் யாருமே யார்கிட்ட போய் சுகத்தை அனுபவிக்கிறீங்க விசுவாசிய சுகத்தை தேவன் அனுபவிக்கணும் நீங்க அனுபவிச்சா நீங்க தேவனுக்கு பயப்பட பயம் இல்ல அதிகார சுகத்தை அதிகார வல்லமையை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா நீங்க தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லாத உரிய காரணம் உலக ஊழியர் நான் எச்சரிக்கிற இல்லாத கத்திற்கு பயப்படுகிறத எவ்வளவு சீனியர் மோஸ்ட் எல்டர்ஸாக இருந்தாலும் நீங்கள் திருநாய்தான் நீங்கள் இல்லாத புறம்போக்கு தான் உங்களை கத்தர் உங்களுடைய ஐக்கியம் வாய்ந்த நாட்களை மறந்து உங்களை விட்டு விலகுகிற காலம் சமயம் வந்ததே கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்க நினைச்சா எனக்கு ரொம்ப பயம்னு சொல்லுங்க உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பயம்னு சொல்லி பழகு அவரை நினைச்சாலே பயம் சோபா சொப்பா அவரை போல ஒரு பயம் காட்டுற ஒரு தெய்வத்தை எங்கேயும் நீங்க பார்க்கவே முடியவே முடியாது அவர் செயல் செய்யற ஒவ்வொரு செயல்களை நினைச்சாலே நமக்கு அவரை குறித்த ஒரு அச்சம் இருக்காது எத்தனை பேர் அந்த அச்சத்தோட ஊழியும் இருக்க சின்ன ஊழியும் செஞ்சாலும் சந்தோஷமா கத்துக்கு பயந்து ஒரு வலிபிடத்துல ஏறி ஒரு பந்தி விசாரிக்கிற ஒரு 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 போஜன பந்தி குடுக்கிற ஊழியை செய்யற கூட கூட கத்தருக்கு ரொம்ப பயப்படுங்க பணம் முக்கியம் வைக்காதீங்க மதிப்பு மரியாதை முக்கியம் படுத்தாதீங்க கத்துறதுக்கு பயந்து ஊழியும் செய்யுங்க ஆண்டவர் உங்களை விட்டு சாகிற வரைக்கும் விட மாட்டார் உயிரே உங்களை விட்டு போனாலும் உங்களை அடக்கம் பண்ற வரைக்கும் கத்தருக்க கூட இருப்பாரு மாசுக்கு அப்படித்தானே செஞ்சாரு அவன் அடக்கம் பண்ற வரைக்கும் கத்துற இருந்தாரா இல்லையா கத்தருக்கு பயப்படுங்க நீ ஒண்ணு இந்தியாவை மாற்றி சாதிச்சு புடுங்கிரலாம்னு நினைக்காது இந்தியாவில் ஒன்றும் தலைகளை மாற்ற முடியாது நான் கணக்கு சொல்லுவேன் இந்தியாவில தமிழ்நாட்டில் அது லாபம் இது லாபம் பேசுவாங்க முன்ப விட வச்சா இன்னைக்கு எவ்வளோ பெருக்கிட்டு தெரியுமா தமிழ்நாட்டில் உலகத்திலேயே அதிக எயிட்ஸ் நான் உள்ளவங்க தமிழ்நாட்டில் தான் உருவாகிட்டு இருக்காங்க ஆப்பிரிக்காவில் கூட எயிட்ஸ் நான் எண்ணிக்கை குறைவு தமிழ்நாட்டில் எயிட்ஸ் நான் எண்ணிக்கை கடந்த ஆண்டு விட இந்த ஆண்டு அதிகம் ஆனால் இங்கே தான் இங்கே புடுங்குற பசங்க இருக்கிறாங்க அதற்காக நாங்க நாட்டுறோம்னு சொல்ற பசங்க இங்கதான் இருக்கா இங்க வச்சாரம் பெருகிது இங்கே வேசிதனம் பெருகுது ஒரு காலத்துல பெண்கள் வேசிதனமா இருந்தாங்க இப்போ கம்பெனியை தொடர்ந்து இருக்கான் ஆண் வேசி பண்றதுக்கு கம்பெனி நடக்குது இன்றி வச்சு உங்களை கையெழுத்து வாங்கி வான் வச்சாரு கம்பெனியா நடக்குது காலைல பத்து மணிக்கு இந்த லேடியை நீ சந்தோஷப்படுத்து மதியானம் பன்னெண்டு மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த தெருவில் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து மதியானம் மூணு மணிலிருந்து நாலு மணி வரைக்கும் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து சாயங்காலம் ஏழு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து நைட்டு பத்து இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து காலையில் நாலு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து இன்ட்ரி வச்சு ஜாப்புக்கு ஆள் எடுத்து வச்சார ஊழியம் தமிழ்நாட்டுல தான் அதிகமாக கால் ஊனி இருக்கு இன்னும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா வேண்டாம் இன்னும் சில சொன்னா மனசு தாங்காது அழுக வந்துடும் நாங்க கூடி ஜெயிக்கிறோம் எழுபதுக்காக ஜெயிக்கிறோம் பதினஞ்சு சபை முப்பது சபையா மாறிட்டு அப்படி எப்படி ஆட்டி தேடி ஜனங்களை கொள்ளையாடுகிற திருட்டு ஓனாய்களுக்கு கத்து சொல்லுகிறா உன்னை விட்டு விலகுகிற காலம் எனக்கு வந்ததே கத்திரிக்காக சாதிக்கிறேன் ஒரு வேசி கல்லனாய் வச்சாரனாய் வச்சாரக்காரனாய் கொள்ளையாடுகிறவனாய் நீங்கள் பேர் வர வேண்டிய அவசியம் கிடையாது எலிசாவை கொடுத்து சொல்றாங்க எலியாவுக்கு தண்ணீர் வார்த்தை சாப்பாத்தி குமாரனாய் இருக்கிற எலிசா அங்கே இருக்கிறான் அவன் நல்ல வார்த்தை உடையவன் தேவ வார்த்தையை இன்னைக்கு தேவ வார்த்தை எங்க இருக்குன்னு யாரையாவது அடையாளம் காட்ட முடியுதா தேவையில்லைங்க சின்ன ஊழியம் சின்ன வருமானம் சந்தோஷப்படுங்க அல்ல இல்லையா முப்பது ரூபாய் சட்டை போட்டாலும் பிரசங்கம் பண்ண முடியும் என்ற எண்ணம் போய் இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சட்டை நாற்பதாயிரம் ரூபாய் சட்டை பத்தாயிரம் ரூபாய் சட்டி போட்டுக்கிட்டு இருக்கலாம் ஏயா உங்க அப்பா என்ன அவ்வளவு பெரிய குபேரனா நம்ம தம்பி ஜாஞ்சவராஜ் எல்லாம் போடுற டிஷர்ட் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் ஏன்னா உங்க அப்பனால ஜம்பாய்ச்சி கொடுத்தா உனக்கு நாய்க்கு பிறந்த பயிர் ஆண்டவர் தான் சொன்னார் விரியன் பாம்புக்கு பிறந்தவன் சொன்னார் அதை விட நான் நாய்க்கு பிறந்தவன் சொல்றேன் அது பரவாயில்ல விரியன் பாம்பு குட்டிகளை அப்படின்னா நீங்க அப்பா யாரு உங்க அப்பா யாரு உங்க அம்மைக்கு யாரு பாம்பு விரியன் தான் உங்க அப்ப நான் அப்படிதான் சொல்லலை நாய்க்கு பிறந்த பயில நாய்க்கு சொல்றேன் அவள் தான் நான் ரொம்ப எஸ்டிமா போல எங்க பிறந்தோம் எங்க வளர்ந்தோம் எங்க வந்திருக்கிறோம் யாருக்கு நம்ம யாரு அந்த அறிவு கூட இல்லையே